தமிழார்வமும் தகவலார்வமும் மிகுந்த நபர் சங்கர சரவணன். தான் தேடிக் கண்டடைந்த தகவல்களையும், தன்னனுபவங்களையும், பழகிய மனிதர்கள் பற்றிய பதிவுகளை தொகுத்து சுவாரஸ்மானதொரு நூலாக்கியிருக்கிறார். கால்நடை மருத்துவத் துறையில் முதுநிலைப் பட்டம் பெற்ற சங்கர சரவணன் இலக்கியத்திலும் இயங்கி வருகிறார். கல்வித்துறையில் பணியாற்றுவதோடு குடிமையல் பணிகள் தேர்வில் பங்கேற்க மாணவர்களை தயார்படுத்தும் குருவாகவும் இருக்கிறார். தேர்ந்த எழுத்தாளராக மட்டுமல்லாமல் சிறந்த மேடைப் பேச்சாளராகவும் திகழ்கிறார். ஓய்வு பெற்ற ஐ.ஏ.எஸ் அதிகாரி ஆர்.பாலகிருஷ்ணன், ஐ.ஏ.எஸ் அதிகாரி த.உதயச்சந்திரன், கவிஞர் நெல்லை ஜெயந்தா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்துகொண்டனர். எழுத்தாளர் இமையம், பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன், ஐ.ஏ.எஸ் அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் விழாவில் கலந்து கொண்டிருந்தனர். வைகறை வாசகன் நூலின் ஆசிரியரும் தனது தம்பியுமான சங்கர சரவணன் குறித்து நெல்லை ஜெசிந்தா பேசியபோது, விகடனில் இந்தப் புத்தகம் வெளியாவதால் இந்த புத்தகத்துக்கு சிறகுகள் கிடைத்திருக்கின்றன என்றார். தம்பி சங்கர சரவணன் சிறுவயதிலிருந்தே நன்றாக உளவு பார்ப்பான், அவன் ஐ.ஏ.எஸ் ஆவான் என அப்போதே எனக்குத் தெரியும். எங்கள் குடும்பச் சூழலால் தம்பியை பாலி டெக்னிக்கில் சேர்க்க எங்கள் தந்தை முடிவு செய்தார். தம்பி சங்கர சரவணன் போல தோல்வியிலிருந்து எழுந்துவருபவர்களின் கதை மிக முக்கியமானது. வைகறை வாசகன் பதிவுகளில் தமிழின் கலைச் சொற்கள் குறித்து அவர் எழுதியுள்ளது தமிழின் முக்கிய சொத்தாக பாதுகாக்கப்பட வேண்டும், படிக்கப்பட வேண்டும். சங்கர சரவணன் பாடநூல் கழகத்தில் பல முக்கிய பணிகளை ஆற்றியுள்ளார். மருத்துவ நூல்களை தமிழில் மொழிபெயர்ப்பதில் பெரும் பங்காற்றியுள்ளார். மொழிபெயர்ப்பு மிகக் கடினமான பணி. சங்கர சரவணன் வட இந்தியாவில் கல்லூரி படிக்கும்போது இரவு பத்து மணி வரை கல்லூரியில் பெண்கள் விடுதியில் பேசிக்கொண்டிருப்பேன் என எழுதியிருக்கிறார். சங்கர சரவணன் பக்கவாட்டு சிந்தனை கொண்டவர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.